அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்னைக்கு நம்ம எந்த கோயிலில் இருக்கிறோம்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அருள்மிகு ஆனந்த விநாயகர் திருக்கோவில் அமைந்திருக்கிற இடம் ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. இப்போ நம்ம எல்லாம் சுற்றி பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னா, நிறைய பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வந்துட்டோம். பல வேண்டுதல்கள் வேண்டிட்டோம். வேண்டின வேண்டுதல்களுக்கு நிறைய பலன் கிடைச்சிருன்றதுக்காக ஒரு நன்றி சொல்றதுக்காகவும் ஆயிரக்கணக்கானவங்க கோயிலுக்கு வந்துட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி டுடே சஷ்டி, வெள்ளிக்கிழமை, ஆணி திருமஞ்சனம்னு பல சிறப்புகள் நிறைந்த இந்த பன்னெண்டாம் தேதி இந்த மாதம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு. நம்ம வீடியோ பார்க்குறவங்க, யூடியூப்ல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்க, கோயிலுக்கு நம்ம நிச்சயமா ஒரு கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்க, you choose this temple. இந்த டெம்பிள் கண்டிப்பாக நீங்கள் சூஸ் பண்ணுங்க. எப்படி நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு நம்ம வந்தோம்னா நம்மளுக்கு என்ன வேண்டுதல் நடக்கும் அப்படின்றத விட நம்ம நல்லா இருப்போம் அப்படின்றது நிச்சயமா உங்களுக்கு தோணும். ஏன்னா இந்த கோயிலுடைய பேரே நம்ம சொல்லணும்னா ஆனந்த விநாயகர் கோயில் அப்படின்றது. எல்லாரும் யோசிப்பீங்க, ஏன் இந்த கோயில் இன்னைக்கு இவ்வளோ பேர் கூட்டம் இருக்கு, லதா எந்த சைட் போனாலுமே வந்து க்ரௌடடாக தான் இருக்கு, what is the reason behind it அப்படின்ற ஒரு கொஸ்டின்ஸ் we have been arising. அதுக்கு என்ன ரீசன்னா, இன்னைக்கு சஷ்டி வெள்ளிக்கிழமை, அதனால தான் இந்த கோயிலில் இவ்வளோ கூட்டமாக இருக்காங்க. So not only the today, every day people are visiting this temple. அதனால நீங்களும் நிச்சயமாக கோயிலுக்கு வாங்க, உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்றது தான். இன்னைக்கு நம்ம சஷ்டினால இன்னைக்கு நம்ம முருகனுடைய சன்னிதானத்துல இருக்கோம். இவருடைய பேர் நம்ம சொல்லணும்னா அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சிவ சுப்பிரமணியர், ஆனந்த சிவ சுப்பிரமணியர் அப்படின்றது முருகனுடைய பேரு. ஆறுபடை முருகனையும் தரிசித்த ஒரு சிறப்பு இவரை நீங்க தரிசனம் செய்யும் போது கிடைக்கும். எப்படின்னா திருப்பரங்குன்றம், திருத்தணி, பழனி, பழமுதிர் சோலை, சுவாமிமலை, திருச்செந்தூர், இந்த ஆறு படை முருகனையும் நிச்சயமா நீங்க வந்து தரிசனம் செய்யும் பொழுது இந்த முருகனை நீங்க தரிசனம் செய்யும் போது உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் உங்க குலதெய்வத்து கோயிலுக்கு நீங்க போகணும்னு நினைச்சு போக முடியாத சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட நிச்சயமா நீங்க குலதெய்வமா நினைச்சு இந்த திருக்கோயிலுக்கு வந்து இவரை நீங்க வணங்கிட்டு போகலாம். மிக விரைவிலேயே நீங்க குலதெய்வம் கோயிலுக்கு போவீங்க. நிறைய வேண்டுதல்கள் நிறைவேறி இருக்கு, நிறைய திருமணங்கள் நடந்திருக்கு, குழந்தை பாக்கியங்கள் கிடைச்சிருக்கு. வேண்டின வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றும் ஒரு அற்புத இடம் ஆனந்த விநாயகர் திருக்கோவில். அமைந்திருக்கிற இடம் கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது என்ற முகவரியில இந்த திருக்கோயிலுடைய பல விசேஷங்களை ஒவ்வொரு நாளுமே நம்ம யூடியூப்ல நம்ம தொடர்ந்து போஸ்ட் பண்ணிட்டே இருக்கோம். So I request you to come this temple whenever you free. அது அதை நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். ஏன்னா கோயில் நிர்வாகத்தை நீங்கள் கால் பண்ணலாம். அடுத்து நடக்க போகிற எல்லா விசேஷங்களும் நீங்களும் எங்களோடு இருந்து நாங்களும் உங்களோட இருந்து இந்த கோயிலுடைய விசேஷங்கள்ல பங்கெடுத்துக்கணும்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம். ஸோ ஆலயம் சார்பாகவும் பக்தர்கள் சார்பாகவும் உபயதாரர்கள் நீங்கள் உபயம் செய்யணும், அன்னதானம் பண்ணணும், இந்த கோயிலுக்கு இன்னும் நம்ம ஏதாவது உதவிகள் செய்து நம்மளுடைய தலைமுறை தலைமுறையினருக்கும் புண்ணியங்கள் சேர்க்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா you are always welcome. நீங்கள் உங்களுடைய கைங்கரியங்கள் உபயங்களை நீங்கள் நம்ம கோயிலுக்கு நீங்கள் செலுத்தலாம் அப்படின்றது தான். ஸோ இப்போ நம்ம அழகான முருகன்.
நம்ம தரிசனம் செய்கிறோம். அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஆனந்த சிவ சுப்பிரமணியரை தரிசனம் செய்துட்டு இருக்கோம். ஸோ நம்மளுடைய கோயில்ல நாம எல்லா விதமான வீடியோஸ், கோயில் பத்தின நிகழ்ச்சிகள் எல்லாமே போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நான் என்ன சொல்றேன்னா, எல்லாருமே ஒரு தடவை வந்து கோயிலை தரிசனம் செய்யுங்க. உங்க வாழ்க்கையில உங்க வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். ஆறுபடை முருகனையும் இந்த திருக்கோலத்துல இந்த கோயில்ல நீங்க தரிசனம் செய்ய முடியுன்றத நான் மட்டும் இல்லை, இங்க இருக்கவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அதனாலதான் உங்களை நாங்க இந்த திருக்கோயிலுக்கு அழைக்கிறோம். திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் மறுபடியும் ஒரு முறை சொல்றேன், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. நீங்க தாம்பரம் வந்தாலே அருள்மிகு ஆனந்த விநாயகர் திருக்கோயில் கிழக்கு தாம்பரம்னா சின்ன குழந்தை கூட இந்த கோயிலை கூட்டு வந்து விட்டுருவாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு ஃபேமஸான ஒரு திருக்கோயில் தான். ஸோ அடுத்து நடக்க போகிற நிகழ்ச்சிகளை நீங்க எல்லாருக்குமே வரணும் நாங்கள் வேண்டிக்கிறோம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஓம் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஆனந்த சிவசுப்பிரமணியருக்கு அரோகரா. நம்ம யூடியூப் சேனல் யூடிஓ ஒரு ஸ்பேஸ் விட்டு டிவின்னு போடுங்க. யூனிவர்சல் டெம்பிள் ஆர்கனைசேஷன் டிவி. நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர்ஸ் பண்ணுங்க. இது மட்டும் பத்தாது, கோயிலுக்கு வந்து நீங்க கோயிலை தரிசனம் செய்யுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும், நீங்க நல்லா இருக்கணும், உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கணும், ஒரு மாற்றம் ஏற்படணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவுகள் உங்களுக்கு. எல்லாத்துக்கும் மேல ஆலய நிர்வாகம் எல்லாருக்குமே நன்றி சொல்றோம். I specially thanks to Mister Koothan sir. ஏன்னா அவங்க தான் நமக்கு இது ஒரு நல்ல ஒரு opportunity has given to me. So I am ever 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 gratitude towards them. ஏன்னா அவங்க சாருக்கு நான் நன்றி சொல்றேன். ஸோ தொடர்ந்து நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க. இந்த சேனல் இன்னைக்கு நம்ம இந்த கோயில் நம்ம இன்னைக்கு போஸ்ட் பண்ணோம்னா sir is the only reason behind this YouTube program. So we thank to him a lot and lot, not only to him, everyone. Thank you so much.